உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த நண்பர்களே, ஹூதிக்கள் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் 1000 துருப்புக்களுக்கு முழுமையான பயிற்சிகள் கொடுத்து லெபனான் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா கூட நாங்கள் ஜாயின் பண்ணி இன்னைக்கு இஸ்ரேலை தாக்க போறோம்னு சொல்லக்கூடிய பிரம்மாண்ட அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. அதே வேளையில் இன்னைக்கு எலான் மஸ்கிட்ட இருந்து ஒரு நல்ல செய்தி வந்து ஹூதிக்கள் அன்சாருல்லாக்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸ்டார்லிங்க் இருக்குல்ல இணைய சேவை, இந்த ஸ்டார்லிங்க் இணைய சேவை வந்து செயற்கைக்கோள் வழியாக தொடர்ந்து இன்னைக்கு வந்து ஹூதிகள் அன்சாருல்லாக்கள் யமன் பகுதிகளுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற மற்றொரு செய்தியும் வருது. ஸோ ஹூதிக்கள் இன்னைக்கு உள்ள லெபனானுக்குள்ள நுழையக்கூடிய ஒரு சூழலை நோக்கி நகர்ந்துட்டாங்க. மறுபக்கம் ஹூதிக்கள் 2 நாளைக்கு முன்னாடி அமெரிக்காவோட MQ-9 ripper drone என்று சொல்லக்கூடிய ட்ரோனை ஹுடைடா பகுதியில் வீழ்த்தியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 10வது ட்ரோன் இது. கடந்த 8 மாதங்களில் பார்த்தீங்கன்னா இது 10வது ட்ரோன். ஒரு ட்ரோனுடைய மதிப்பு 30லேருந்து 40 மில்லியன் டாலர். அப்போ அமெரிக்கா பல மில்லியன் டாலரை ஹூதிகள்கிட்ட பறி கொடுத்துட்டு இருக்கு. இந்த போரின் வழியாக பல மில்லியன் டாலர்கள், ட்ரில்லியன் டாலர்கள் எல்லாமே கடனான சூழலையும் வட்டி விகிதம் அதிகமான சூழலையும் அமெரிக்காவுடைய பொருளாதாரம் ஒரு பக்கம் வீழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு ஹிஸ்புல்லாவுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு பின்னாடியே ஈராக்கில் இருக்கக்கூடிய கத்தப் ஹிஸ்புல்லா என்று சொல்லக்கூடிய அமைப்பு இன்னைக்கு ஹிஸ்புல்லாவோட இணைய ஒரு சூழல்ல இருக்குது. பேர் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். இது ஹிஸ்புல்லா, அது கத்தப் ஹிஸ்புல்லா. ஸோ கத்தப் ஹிஸ்புல்லாவுடைய அந்த ஃபுல் ஃபவுண்டு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா பாப்புலர் மொபிலைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோடைய உட்பிரிவு தான் கத்தப் ஹிஸ்புல்லா. ஸோ கத்தப் ஹிஸ்புல்லா இன்னைக்கு என்ன உதவி செய்ய வந்திருக்குன்னா மருத்துவ உதவி உள்ளே அனுப்பிச்சிருச்சு. பல்வேறு மருத்துவ உபகரணங்கள், மருந்துகள் எல்லாமே லெபனானுக்குள்ளே வந்து இன்னைக்கு கத்தப் ஹிஸ்புல்லா உள்ளே கொடுக்க தயாரான சூழல்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவல் வந்துட்டு இருக்கு. ஸோ இன்னும் பல்வேறு விஷயங்கள் இன்னைக்கு ஹிஸ்புல்லாவுக்கு மற்றும் இஸ்ரேலுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் சம்பந்தமாக ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அழுத்தம் திருத்தமாக நம்மளால இங்கே பார்க்க முடியுது. மறுபக்கம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த நாள் இந்த ரபியுல் அவ்வல் மாதம். ஸோ இந்த பிறந்த நாளை குறித்து பல சர்ச்சைகள் இருக்குது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாளும் இறந்த நாளும் ஒரே நாள். ஸோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாள்லாம் கொண்டாடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய புகழை, அவருடைய செய்தியை, அவருடைய நல்ல கருத்துக்களை, செயல்களை வருஷம் ஃபுல்லாக பேசணும் அப்படிங்கிறது ஒரு நபருடைய கருத்து, ஒரு சில நபர்களுடைய கருத்து. மற்ற ஒரு நபருடைய கருத்து அப்படியெல்லாம் கிடையாது. அவர்கள் பிறந்த மாதத்தை வந்து நம்ம அதிகமாக செலிப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ எது எப்படி இருந்தாலும் 2 கருத்துக்கள் இருக்குது. அந்த 2 கருத்துக்கள் மத்தியில் பல்வேறு விஷயங்களும் இங்கே பேசப்படுது. ஸோ அதை பற்றி நம்ம இங்கே பேசலை. ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த கேலக்ஸி லீடர் என்று சொல்லக்கூடிய கப்பலை வந்து அமெரிக்க கப்பலை ஹேக் பண்ணாங்கல்ல, ஃபஸ்ட்டு ஹேக் பண்ணாங்கல்ல. ஸோ அந்த கப்பல் வந்து இன்னைக்கு ஹொடேடா துறைமுகத்தில் நின்றுருக்கு. ஸோ அந்த கப்பலுடைய ஊழியர்கள் இன்னைக்கு கண்ணியமான முறையில் இருக்கிறாங்க. 3 வேளை சாப்பாடு கிடைக்குது, நல்ல உடை கிடைக்குது, சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஏன்னா ஒரே ஒரு குறை, அவங்களுடைய உறவினர்களை பார்க்க முடியலைங்கிற ஒரு குறை இருக்குது. அது கூடிய விரைவில் இந்த போருடைய நிலைமைகள் நல்ல முறையில் போச்சுன்னா அவங்க ஊருக்கு போயிடுவாங்க. ஸோ அவர்களுக்கு இன்னைக்கு கண்ணியம் செய்யப்பட்டிருக்கு. எப்படின்னா, இந்த கேலக்ஸி லீடர் கப்பல் இருக்குல்ல, இந்த கப்பலை சுற்றி இந்த நபிசுல்லாஸ்லாம் இந்த மீலாது விழான்னு எடுக்கிறாங்கல்ல, இது போல் ஹூதிக்களும் செய்கிறாங்க பாருங்க. ஹூதிக்கள் அந்த கப்பலை சுற்றி பிரம்மாண்ட விளக்குகளை போட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழ்களை அரபு மொழியில் அழகான முறையில் பாடுறாங்க. ஸோ அந்த நிகழ்ச்சிகளில் இந்த கேலக்ஸி லீடருடைய ஊழியர்கள் இருக்காங்கல்ல, சிப்பாய்கள், அவர்களுக்கு நல்ல புத்தாடைகள் உடுத்தி அவர்களை வந்து கண்ணியமான முறையில் கொண்டு வந்து அந்த நிகழ்ச்சிகளை கலந்துக்க வச்சிருக்கிறாங்க. ஸோ ஹூதிகள் எந்த அளவு வந்து தனக்கு வந்து ஒரு பணைய கைதியாக கிடைத்தால் கூட அவர்களை எந்த அளவு சிறப்பிச்சு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்களை இதன் வழியாக நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இதே கொண்டாட்டங்கள் ஈரானுடைய பல்வேறு பகுதிகளில், மத்திய கிழக்கில் பல நாடுகளில் வந்து இது ஏற்படுத்தப்பட்டு கொண்டு வருகிறது அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. அதே போல் சில நாட்களுக்கு முன்னாடி ஹூதிக்கள் இஸ்ரேலுடைய டெல் அவிவ் நகரத்தின் மேலே சில ராக்கெட் தாக்குதலை ஏற்படுத்தினாங்க. அந்த தாக்குதலில் இவர்கள் பயன்படுத்திய அந்த ராக்கெட்டுடைய பெயர் இன்னைக்கு வெளியாக இருக்கு. என்னன்னா பலஸ்தீன் 2 என்ற அடிப்படையில் பலஸ்தீனுடைய பெயரை வச்சே இன்னைக்கு வந்து அந்த ராக்கெட்டுகளை வீசியிருக்கிறாங்க. ஸோ இதற்கு முன்னாடி எஃப்ஆ என்று சொல்லக்கூடிய ஹைப்பர்சோனிக் மிசைலை வந்து இஸ்ரேலுடைய டெல் அவிவ், ஏதாவது இஸ்ரேலுடைய இதய நகரம் என்று சொல்லக்கூடிய அந்த டெல் அவிவ் மேலே இதே வந்து எஃப்ஆ என்று சொல்லக்கூடிய ஹைப்பர்சோனிக் மிசைலையும் ஏவி இருக்கிறாங்க. ஸோ ஹூதிக்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது புது தொழில்நுட்பங்களின் வழியாக இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்துவதை அதிகரித்து கொண்டே செல்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. மற்றொரு செய்தி 2 நாளைக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருப்பீங்க. அமெரிக்காவுடைய தலைவராக இருக்கக்கூடிய டொனால்டு ட்ரம்ப் வந்து முதல் முறையாக அவருடைய காதில் வந்து ஒரு இளைஞன் சுட்டான் அப்படிங்கிற விஷயத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்னைக்கு மீண்டும் 50 வயது மதிக்கத்தக்க ஒரு நபர், இவர் வந்து ஒரு கல்ஃப் விளையாடுவாங்கல்ல, அந்த கிரவுண்டில் வச்சு டொனால்டு ட்ரம்ப்பை கொல்ல முயற்சி பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்த வண்ணம் இருக்குது. ஸோ இதன் வழியாக என்ன தெரியுதுன்னா, ஒருவேளை டொனால்டு ட்ரம்ப் தானாக செட் பண்ணி தன்னை சுட வைக்கிறார் அப்படிங்கிற கேள்வி வருது. ஒரு பொலிட்டிக்கல் அரசியல் ரீதியாக ஒரு நாடக அரசியலாக இந்த தேர்தலுடைய ஆதாயங்களை பெறுவதற்காக இந்த முயற்சிகள்லாம் எடுக்கப்படுதா அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்திலையும் இது போன்ற தாக்குதலை நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. ஈரானுடைய சுப்ரீம் தலைவராக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா கொமேனி 2 நாளைக்கு முன்னாடி ஒரு ட்வீட் போட்டாரு, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ட்வீட்டில் குறிப்பாக மீலாதுடைய அந்த விழாவில் அந்த பேச்சை ஏற்படுத்திட்டு அந்த பேச்சுக்கு அப்புறம் அந்த ட்வீட்டை கொடுத்துருக்கிறாரு. என்ன ட்வீட்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா முஸ்லீம்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, காசாவை போல மியான்மரில் இருக்கக்கூடிய ரோஹிங்கியா முஸ்லீம்களைப் போல இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களும் பாதிக்கப்படுறாங்க, காசா மக்களை போல அவர்களும் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை ஆயத்துல்லா கொமேனி முன்வைச்சார். உடனடியாக இந்தியாட்டிலிருந்து அடுத்த ரீப்பில் இவர் வந்து தவறான தகவல்கள் கொடுத்துட்டு இருக்கிறாரு, பொய்யான விஷயங்களை சொல்லிட்டு இருக்கிறாரு. இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் எல்லாமே பாதுகாப்பாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு எந்த அச்சுறுத்தலும் கிடையாது, மத ரீதியாக அவங்களை துன்புறுத்துவதும் கிடையாது அப்படிங்கிற ஒரு ரீப்ளே இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இன்னைக்கு ஈரானுடைய தலைவர் ஆயத்துல்லா கொமேனி சொன்னது சரியா தவறு அப்படிங்கிற டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமாக ஆயத்துல்லா கொமேனி சொன்னது உண்மைதான். இங்கே மாட்டின் பெயரால் யார் கொல்லப்படுகிறார்?
இங்கே மதத்தின் பெயரால் யார் வந்து துண்டாடப்படுகிறார்? ஆசிஃபா என்ற சிறுமியை இங்கே இருக்கக்கூடிய காவி கும்பல் எந்த அளவு வந்து கொடூரமாக கொலை செஞ்சாங்க. அப்போ ஒரு பெரிய பட்டியலை நம்மளால் கொடுக்க முடியும். இந்த முஸ்லீம்களை இங்கே இருக்கக்கூடிய இந்துத்துவவாதிகள் எந்த அளவு கொடுமை செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. கிட்டத்தட்ட குஜராத் கலவரம் எல்லாமே ஒரு காசாவுடைய விஷயங்கள் தான் நமக்கு முன்னாடி கண்ணுக்கு முன்னாடி நிறுத்துது. ஸோ அப்படிப்பட்ட சூழல் இந்தியாவில் நிலவி இருக்கு, நிலவி கொண்டு இருக்கிறது. ஸோ இந்த சூழலை ஆயத்துல்லா கொமேனி சொன்னாலும் ஆயத்துல்லா கொமேனி விமர்சனம் செய்யக்கூடிய இடத்துக்கு இன்னைக்கு இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் செயல்பட்டு இருக்குது. ஸோ இதை தாண்டி இன்னைக்கு வந்து ஈரானுக்கும் இந்தியாவுக்குமான உறவு பொருளாதார ரீதியாக நிறையா இருக்குது. குறிப்பாக சபகர் என்று சொல்லக்கூடிய துறைமுகத்தின் வழியாக இந்தியாவும் ஈரானும் பெரிய அளவில் பயனடைய போகுது. காரணம், இங்கிட்டிருந்து பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான்லேருந்து அல்லது பங்களாதேஷ்லேருந்து சில அச்சுறுத்தல்கள் வந்துச்சுன்னா இந்த சபகர் துறைமுகத்தின் வழியாக ஏற்றுமதி இறக்குமதியை மேற்காசிய நாடுகள்லேருந்து மேற்குலக நாடுகள் மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளுடைய டிரான்ஸ்போர்ட்டில் வந்து பெரிய அளவில் இந்த சபகர் துறைமுகம் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ இதன் வழியாக ஈரானும் இன்னைக்கு இந்தியாவுக்கும் மத்தியில் ஒரு நல்லிணக்கம் இருக்குது. அதே மாதிரி 80% கச்சா எண்ணெய்கள் எல்லாமே மேற்குலகத்திலிருந்து வாங்கக்கூடிய சமயத்தில் ஈரான்லிருந்தும் பெறப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ இவ்வளோ விஷயங்கள் வந்து பொருளாதார ரீதியாக இந்தியாவுக்கும் ஈரானுக்கும் மத்தியில் ஒரு கனெக்ஷன் இருக்குது. ஸோ இதெல்லாம் கடந்த ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்கு அப்படின்னா நிச்சயமாக இது கேள்விக்குள்ளான விஷயம். காரணம், போர் ஆரம்பித்த சமயத்தில் இஸ்ரேலுக்கு தான் இந்தியா சார்புடைய நிலையில் இருந்துச்சு. அப்புறம் அதை பற்றி பெருசாக எதுவும் பேசலை. திடீர்னு ஹர்மஸ் 400 900 என்று சொல்லக்கூடிய கில்லர் ட்ரோன்கள் எல்லாத்தையும் இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி செஞ்சிச்சு, உணவுப் பொருட்களை எல்லாம் ஏற்றுமதி செஞ்சிச்சு. ஸோ இது எல்லாமே பார்க்கக்கூடிய சமயத்தில் முழுமையான முறையில் பலஸ்தீனை ஆதரித்து இஸ்ரேலை எதிர்க்கக்கூடிய இடத்திற்கு இன்னைக்கும் இந்தியா போல அப்படிங்கிறதான் இந்த செயல்பாடுகள் வழியாக நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. மறுபக்கம் இந்தியாவில் நடந்த ஒரு செய்தி, பலஸ்தீன் கொடியை ஏந்தனத்துக்காக ஒரு 3 சிறுவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. எங்கன்னு கேட்டீங்கன்னா சிக்கமங்கலம். சிக்கமங்கலத்தில் இருக்கக்கூடிய 3 சிறுவர்கள் டூ வீலரில் போயிருக்காங்க, ட்ரிபிள்ஸ். ஒரு 17 வயது 20 வயது மதிக்கத்தக்க நபர்கள். ஸோ டூ வீலரில் ட்ரிபிள்ஸ் போகிறது சட்டப்படி குற்றம், அதற்கான தண்டனை என்னவோ அதை கொடுக்கலாம். ஆனால் இவர்கள் அதில் பலஸ்தீன் கொடி ஏந்திட்டு போனாங்கிறதுக்காக இவர்கள் மேலே பல்வேறு வழக்குகள் போடப்பட்டிருக்கு. குறிப்பாக பொது அமைதிக்கு பங்கம் விளைவிப்பது அப்படிங்கிற பல பல பிரிவுகளை வழக்கு போடப்பட்டிருக்கு. அப்போ நிச்சயமாக ஒரு நாட்டுடைய விடுதலைக்காக இங்கே குரல் கொடுத்தாலே உனக்கு சிறை அல்லது தண்டனை அப்படின்னா நிச்சயமாக இது கண்டிக்கத்தக்க செயலாக காணப்படுது. அந்த 3 நபர்கள் ட்ரிபிள்ஸ் போனாங்க, அதன் அடிப்படையில் வழக்கு போடப்பட்டிருக்கு மோட்டார் வாகன சட்டத்தின் அடிப்படையில், அது சரிதான். ஆனால் பலஸ்தீன் கொடியை ஒருத்தன் தூக்கிட்டு போய் அதற்காக அவன் மேலே வழக்கு போட்டிருக்காங்கன்னா நிச்சயமாக இது கண்டிக்கத்தக்கது. இதற்கு முன்னாடியே அந்த பையன் இன்ஸ்டாகிராம் ரீல்ல எல்லாம் இது போன்ற பலஸ்தீனுடைய சுதந்திர விஷயமாக பல விஷயங்கள் வந்து பேசப்பட்டிருக்குது. ஸோ அது சம்மந்தமான விஷயங்கள்ல இருந்தால் இந்த விஷயங்கள் வந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தி நம்மளால் பார்க்க முடியும். அடுத்து ஆப்பிரிக்கன் கான்டினென்ட்ல சிறிய நாடுகளாக இருக்கக்கூடிய புர்கினோ ஃபேஸ்கியோ, மாலி, நைசர் போன்ற நாடுகள்ல இருந்து அமெரிக்க துருப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ அந்த அடிப்படையில் நைசர்லேருந்து முற்றுமுழுதுமாக இன்னைக்கு அமெரிக்க துருப்புகள் எல்லாமே வெளியேறிட்டாங்க. நைசர் மற்றும் இந்த மாலி, புர்கினோ ஃபேஸ்கியோ போன்ற நாடுகளில் ரஷ்யா உள்ள வந்து அங்கே தனது டாமினேட்டை செலுத்தி அங்கே இருக்கக்கூடிய இந்த 3 நாடுகள் இருக்கக்கூடிய இராணுவத்தை ஒன்றாக சேர்த்து ஒரு இராணுவ பயிற்சியை கொடுத்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. மேலும் இன்னைக்கு இந்த 3 நாடுகளும் சுயமாக இன்னைக்கு பல்வேறு விஷயங்களை செயல்பட்டு இருக்குது. மேற்குலக இஸ்ரேல் போன்ற நாடுகளுடைய சார்பு நிலை இல்லாமல் தன்னிச்சையாக இயங்கிட்டு இருக்குது. பல்வேறு பொருளாதார கொள்கையை புதிதான வகையில் வகுத்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்த வண்ணம் இருக்கு. மறுபக்கம் ரஷ்யாவுடைய ஆர்டி என்று சொல்லக்கூடிய ஊடகம் இந்தியாவில் இயங்கிட்டு இருக்குது. ஸோ இந்த ஊடகத்திற்கு தடை விதிக்க வேண்டும், இந்த ஊடகத்தை இந்தியா வந்து நீக்க வேண்டும் என்ற கோரிக்கை வந்து அமெரிக்காட்டிலிருந்து கொடுக்கப்பட்டது. ஸோ உடனடியாக இந்தியா இன்னைக்கு வந்து ஒரு சிறப்பான பதிலடி கொடுத்துருக்கு. என்னன்னா, இந்த ரஷ்யாவுடைய ஆர்டி ஊடகத்தை நாங்கள் வந்து நீக்க மாட்டோம், தடை செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை இன்னைக்கு அமெரிக்காவை எதிர்த்து பதிவு செஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. இதன் வழியாக இந்தியா பல்வேறு விஷயங்களில் தன்னை மாற்றிக்கொள்கிறது, பல்வேறு தகவமைப்பை ஏற்படுத்திக் கொள்கிறது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் மூன்றாம் உலகப் போருக்கான ஒரு விஷயம் இன்னைக்கு உச்சகட்ட பதற்றத்தை நோக்கி போயிட்டு இருக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா, ரஷ்யா உக்ரைன் போர் கிட்டத்தட்ட 2 வருடங்களாக இந்த போர் நடந்துட்டு இருக்குது. இந்த உக்ரைனுக்கு முழுக்க முழுக்க மேற்குலகம், நேட்டோ போன்ற நாடுகள்லாம் பெரிய அளவில் உதவி செஞ்சுட்டு இருக்குது. ஸோ இதன் வழியாக ரஷ்யா எச்சரிக்கை செஞ்சுட்டே இருக்குது. மேற்குலக நாடுகள்லாம் உக்ரைனுக்கு உதவி செய்யறதை நீங்கள் நிறுத்த வேண்டும், இல்லாட்டி விளைவு பயங்கரமாக இருக்கும் சொல்லிட்டு இருந்த இந்த நிலைமை மாறி இன்னைக்கு நாங்கள் அந்த செயல்பாட்டை நோக்கி நெருங்கிட்டோம். அதாவது அணு ஆயுதத்தை பயன்படுத்த நாங்கள் ஆரம்பித்து விட்டோம், நாங்கள் அதற்கான சோதனையை ஈடுபட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வெளியிட்டிருக்கு. ஸோ இதன் வழியாக என்ன தெரியுதுன்னா, ரஷ்யாவுடைய ஒரு பகுதியிலேயே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம். இந்த இடத்துல 1990கள்லாம் சில அணு ஆயுத பயிற்சிகள்லாம் ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அதே இடத்துல இன்னைக்கு மீண்டும் அணு ஆயுத சோதனை பயிற்சியை நாங்கள் ஈடுபட போகிறோம் அப்படிங்கிறதான் இவங்க கொடுக்கக்கூடிய செய்தி. ஸோ இதன் வழியாக இன்னைக்கு மேற்குலகத்தை பயம்புறுத்த வேண்டும், அவர்களை வந்து அச்சப்பட வைக்க வேண்டும் என்பது இன்னைக்கு ரஷ்யா தலைவர் புட்டினுடைய ஒரு நிலைப்பாடாகவும் தொலைநோக்கு பார்வையாகவும் இருக்குது. ஸோ அதை நோக்கி நீங்கள் நகர்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை நிலைமை இக்கட்டான சூழலில் போச்சுன்னா நாங்கள் நிச்சயமாக அணு ஆயுதத்தை பயன்படுத்திடுவோம், அதற்கான இடத்தை கூட நாங்கள் தேர்வு செய்ய ஆவலாக இருக்கிறோம், நாங்கள் தேடிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற செய்தி வந்து இன்னைக்கு ரஷ்யா தரப்புலேருந்து வைக்கப்பட்டு கொண்டு வருகிறது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.